கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல். இந்த ஹோட்டலில் குணால் காம்ரா என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய ஒரு புகழ்பெற்ற கலைஞன் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார். இந்த நிகழ்ச்சியினுடைய நடுவில் குணால் காம்ரா உத்தவ் தாக்கரே கிட்டேருந்து பிரிஞ்சு போனார் இல்லையா? பிரிஞ்சு போனார்னு சொல்கிறத விட பாஜக RSS வேண்டுகோளின்படி அந்த கட்சியை உடைத்த ஏக்நாத் ஷிண்டே என்று சொல்லக்கூடிய நபர், இன்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். இவரை பற்றி குணால் காம்ரா வந்து சில கமெண்டுகளை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரை ஒரு துரோகின்னு சொல்கிறார். எதற்காக துரோகி அப்படின்னா, அவரை வளர்த்துவிட்ட அவருடைய தாய் கழகத்தை RSS பாஜக கும்பலுக்காக உடைத்து விட்டு சென்றதால் நீ ஒரு துரோகி அப்படின்னு சொல்லிட்டு குணால் காம்ரா அந்த நிகழ்ச்சிக்கிடையே சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இவரை ஒரு பாடலின் மூலமாக தானேயிலிருந்து வந்த தலைவர் அப்படிங்கிற பேரில் இவர் செய்திருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் அவர் பேசுகிறார். இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சது சில மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியாது. இன்றைக்கு ஏக்நாத் ஷிண்டேனுடைய கட்சியை சார்ந்த சிவசேனா குண்டர்கள் அந்த ஹோட்டலுக்கு வந்து அந்த ஹோட்டல் முழுவதையுமே சூறையாடி இருக்கிறார்கள். இந்த பதிவை எதுக்காக நம்ம போட வேண்டியது இருக்குது அப்படின்னா, பாஜக சிவசேனா கூட்டணி, அஜித் பவார் கூட்டணி இன்னைக்கு மகாராஷ்டிராவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த ஆட்சி எப்படி வந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது இல்லையா? 75 லட்சம் வாக்குகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. கடைசி 5 மாதத்தில் இது எப்படி சேர்க்கப்பட்டது? ஒரே பில்டிங்கில் 1000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வந்தது எப்படி? இதற்கான தகவலை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் ராகுல் காந்தி உட்பட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கிராமங்களே எங்கள் ஊரில் நாங்கள் பாஜகவிற்கோ இந்த ஏக்நாத் ஷிண்டேனுடைய சிவசேனா கட்சிக்கோ நாங்கள் போடவே இல்லை, ஆனால் எப்படி வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. திரும்ப மறுதேர்தல் அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ராஜ் தாக்கரே, பாஜகவோடு உறவில் இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரேவே மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி அளிக்கிறது, இங்கே பாஜகலாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை, என்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு நபர் போட்டியிட்டார், அவர் போட்டியிட்ட இடத்துல அவருடைய வீட்டுக்காரங்க கூட அவருக்கு ஓட்டு போடலையா, அவருக்கு ஒரு வாக்கு கூட அவருடைய வீட்டில் இருந்து கூட விழலையே, அது எப்படி அப்படின்லாம் கேட்டு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு மகாராஷ்டிரா தேர்தல் வந்து ஒரு பூதகரமாக வெடிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் எப்போ வேணுமானாலும் அந்த ஆட்சி சிக்கலுக்குள்ளதாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இவர்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மாநிலத்தை பதட்டமாக மாற்றுவது, அந்த மாநிலத்தை வன்முறை களமாக மாற்றுவது, கலவர பூமியாக மாற்றுவது. ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாக்பூரில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, மும்பை மாதிரியான இடங்களில் இதே மாதிரியான விஷயங்களை வைத்து ஏதாவது ஒரு வன்முறையை தூண்ட முடியுமா அப்படிங்கிறத இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. வன்முறையை தூண்டுவதன் மூலமாக இவர்கள் காலங்காலமாக ஒரு அரசியல் அறுவடையை செய்து வருகிறார்கள் அல்லவா, அதை தொடர்ந்து தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர் சொன்னதில் என்ன பிழை இருக்க முடியும்? துரோகி என்றால் என்ன?
RSS பாஜகவிற்காக, அவர்களுடைய பணத்திற்காக, அதிகார பசிக்காக நீ வந்து ஒரு கட்சியை உடைக்கிற இல்லையா? எவ்வளோ பெரிய மோசமான செயல் அது. அதை உடைச்சிட்டு நீ இன்னொரு கட்சிக்கு போகிற, போயிட்டு அங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே இன்றைக்கி மகாராஷ்டிராவுடைய முதல்வருக்கும் ஷிண்டேவுக்கும் இடையில எந்த மாதிரியான பனிப்போர் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஷிண்டேவனுடைய ஆதரவாளர்களுக்கும் தேவேந்திர பட்னாவிஸினுடைய ஆதரவாளர்களுக்கு இடையில எவ்வளோ பெரிய கைகலப்புகள் எல்லாம் நடந்திருக்கிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் புறக்கணிப்புகள் நடந்திருக்கிறது, உட்கட்சி பூசல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஒரு கலைஞன் சொல்கிறான், நீ வந்து துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறான். அதற்காக அவர் பங்கு கொண்ட அவருடைய நிகழ்ச்சி நடந்த ஹோட்டலில் போயிட்டு அத்துமீறி சர்வசாதாரணமாக அங்கே வந்து சூறையாடுதல், அந்த ஹோட்டலை இல்லாமலாக்க முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்க முடியும்? அப்போ இவர்கள் கையில் அதிகாரம் இருந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அதிகாரம் இருக்கிறதுனால அதை தக்க வைக்கிறதுக்கு நாங்கள் எந்த கலவரத்தையும் வன்முறையும் வேணால் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். எங்கள் மேலே என்ன பண்ண முடியும்? இப்போ நாக்பூர் கலவரத்தில் கூட நீங்கள் பாருங்கள், யார் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க? அப்பாவிகள் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதை தூண்டிய, அதை செய்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய குண்டர்கள், அடியாட்கள், இவனுங்கெல்லாம் இன்னைக்கு எங்கே இருக்கிறானுங்க? வெளியே சர்வசாதாரணமாக உலவிட்டு இருக்கக்கூடிய காட்சி பார்க்குறோம். அப்போ பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் இவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத் எல்லாமே இன்றைக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்களுடைய மாடல். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.